அன்புக்குரிய சகோதரர்களே, திருமண வாழ்க்கையில் ஏதும் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனைகளின் நிமித்தம் எத்தகைய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு அழகாக உபதேசிக்கின்றான். எனவே ஒவ்வொரு ஆணும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான ஒரு வசனம். வல்லாதி யஹாஃபூன நுஷூஸஹுன்ன, எந்த பெண்களுடைய பிரச்சனையை நீங்கள் அஞ்சுகின்றீர்களோ, ஃபஇதுஹுன்ன, அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜி, படுக்கையில் அவர்களை தூரமாக்குங்கள். வதுரிபூஹுன்ன, அவர்களுக்கு நீங்கள் அடியுங்கள். ஃபஇன் அதஅனகும், இந்த காரியங்களை நீங்கள் செய்கின்ற போது அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு திருந்திவிட்டால், ஃபலா தப்கு அலைஹின்ன சபீலா, அதற்கு மேலும் நீங்கள் அவர்களை தண்டிக்க போகாதீர்கள் என்று அல்லாஹு தாலா தடை விதிக்கின்றான். இப்போ நிலைமை என்னன்னா, எடுத்தோன்னே கையோங்கிறது தான். இதுதான் முதல். அல்லாஹ் கடைசியாக தான் என்ன சொல்கிறான், ஒன்றும் சரி வராட்டி ரெண்டு அடியை போடுங்கன்றான். இது முதல் ஸ்டெப்பே என்னதான், முதல் ஸ்டெப்பே அடிதான். அடியில் ச திருந்தாட்டி தான் அடுத்த பேச்சுவார்த்தை. சகோதரர்களே, முதலாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஃபஇதுஹுன்ன, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கன்றான். சில பெண்கள் அட்வைஸோடு என்ன செஞ்சிருவாங்க, திருந்திருவாங்க. சிலாக்கள் அப்படி இல்லை, அட்வைஸுக்கு பிறகும் இன்னும் என்ன அவர்களுடைய அடாவடித்தனம் நீடிக்க செய்யும். அப்போ என்ன செய்யட்டுமாம், அடுத்த ஸ்டெப் அல்லாஹ் சொல்கிறான், வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜிஇ, படுக்கையில் அவர்களை தூரமாக்குங்கள். சில பெண்கள் எப்படின்னு சொன்னால் வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லன்னு நினைக்கிறார்கள் இருக்கிறான். இப்போ இந்த பெண்ணுக்கு படுக்கையில் தூரமாக்கி சரி வருமா? இல்லை, இந்த டேப்லெட் அங்கே வேவாது. ஏன்? அது வேறொரு குவாலிட்டி. சரி, அடுத்த ஸ்டெப் என்ன, அல்லாஹ் பிறகு என்ன சொல்கின்றான், வத்ரிபூஹுன்ன, அடிங்கன்றான். சகோதரர்களே, பெண்கள் தெரியணும், அல்லாஹ் கணவன்மாருக்கு அடிக்கும் உரிமையை கொடுத்திருக்கிறான். இது கொடுத்தது யாரு? மாப்பிள்ளை அடித்தா என்ன அடிக்கிறீங்கன்னு அப்போ அனுமதி கொடுத்தவனோடு தான் கோவிக்கணும் அப்படின்டா. என்ன சட்டம் போட்டது யாரு? அல்லாஹ். ஆனால் குர்ஆனை விளங்குற நேரத்தில் நபியுடைய விளக்கத்தோடத்தான் குர்ஆனை விளங்கணும் என்பதற்கு இந்த வசனம் ஒரு பெரிய ஒரு சான்று. நபியவங்க இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு உபதேசம் செஞ்சாங்க, அடிக்கிறது சரி, காயம் வராமல் அடிக்கணும்டாங்க. அடிக்கிறது சரி, இதால் எப்படி அடிக்கணும்? காயம் வராமல் அடிக்கணும். காலால் கையாலெலாம் தாருக்கு மார்க்கு போட்டு உதைகிறது அல்ல. ஏன்னா போனிக்கா இல்லை, அது பொண்டாட்டி, அது பொம்பளை. சரிங்களா? அப்போ எனவே அடிப்பதற்கு அல்லாஹ் அனுமதித்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்பாடு விதித்தார்கள். அந்த அடி காயத்தை உருவாக்காத அடியாக இருக்கணும். காயத்தை உருவாக்கிச்சுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் எல்லையை மீறுறீங்கன்னு அர்த்தம். எல்லையை என்ன செய்கிறீங்க? மீறுறீங்கன்னு அர்த்தம். அப்போ எனவே அல்லாஹ் அனுமதித்தான். அந்த அனுமதியை அல்லாஹ்வுடைய ரசூல் கட்டுப்படுத்தினார்கள். அது இப்படித்தான் இருக்கணும் சகோதரர்களே. அல்லாஹ் நபிக்கு சொல்றான், அன்சல்னா இலைக்க திக்ர, இந்த வேதத்தை உமக்கு நாம் அருளினோம், இறக்கினோம். இப்போ யாராவது சமயத்தில் இப்படி யோசிக்கணும், அல்லாஹ் சொன்ன பிறகு அதை எப்படி நபி கட்டுப்பாடு போடுவாங்க, அல்லாஹ்வோட பெரிய ஆளா நபி <laughs> அப்படின்னு கூட நினைச்சிக்கலாம். இல்லை, அல்லாஹ் தான் நபிக்கு அனுமதி கொடுத்தான். வ அன்சல்னா இலைக்க திக்ர, நபியே இந்த வேதத்தை உமக்கு நாம் இறக்கி அருளினோம். லிதுபையின லின்னாஸ், நீர் இதை மக்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும். நீர் இதை மக்களுக்கு என்ன விளக்கி சொல்ல வேண்டும். ஏன்னா சில சமயத்தில் அல்லாஹ் சுருக்கமாக சொல்லுவான். எல்லாத்தையும் விவரமாக சொல்ல போனால், எல்லாத்தையும் விவரமாக சொல்ல போனால் என்ன நடக்கும்? குர்ஆனை போல இந்த அஞ்சு மடங்கு குர்ஆன், இப்போ இருக்கிற இந்த குர்ஆனே ஓதுறதுக்கு சோம்பரமாக இருக்குது, அப்படியா இல்லையா? இதை விட அஞ்சு மடங்கு குர்ஆன் இருந்தால் என்ன நடக்கும்? அப்போ எனவே சில காரியங்கள் அல்லாஹ் சூசகமாக நபிக்கு சொன்னான். இப்போ சாதாரணமாக நாங்கள் தொழக்கூடிய அஞ்சு நேர தொழுகை, இந்த தொழுகை பற்றிய முழு விவரமும் குர்ஆனில் இருக்கிறதா என்றால் இல்லை. எத்தனை டைம் தொழணும் என்ற செய்தி கூட குர்ஆனில் இல்லை. தொழுகைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கும் எத்தனை ரகாத் என்ற செய்தி கூட குர்ஆனில் இல்லை. ஒவ்வொரு ரகாத்திலையும் என்ன ஓதணும் என்றது கூட என்ன குர்ஆனில் இல்லை. தொழுகையில் ஏதாவது மறதி ஏற்பட்டால் அந்த மறதிக்கான பரிகாரம் என்ற விளக்கம் குர்ஆனில் இல்லை. அப்போ குர்ஆனில் இல்லாத எத்தனையோ அம்சங்களை யார் எங்களுக்கு சொல்லி தந்தது? அல்லாஹ்வுடைய ரசூல் தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சல்லு கமா ராய்துமூனி உசல்லி, என் நான் எப்படி தொழுவதை பார்த்தீர்களோ அப்படி தொழுங்கண்டாங்க. நிறைய விஷயத்தை உள்ளடக்கிட்டாங்க அதுக்குள்ள. நான் எப்படி தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ நீங்கள் அப்படி தொழுங்கள் என்றார்கள். எனவே சகோதரர்களே, நிறைய விஷயத்தை நபி தான் என்ன செஞ்சாங்க. அப்ப இந்த ஆயத்துக்கும் கூட நபி அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். அடி என்பது சாதாரண ஒரு அடியாகத்தான் இருக்க வேண்டும், காயத்தை உருவாக்கக்கூடிய அடியாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சரி, அதுலேயும் எங் தீர்மானம் கிடைக்கல, அதுலேயும் திருந்திரமா இல்லை. அப்போ என்ன செய்யட்டுமா? அப்போ பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ரெண்டு தரப்புலையும் ரெண்டு பேரை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துங்க. ரெண்டு தரப்புலையும் ரெண்டு பேரை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துங்க. அந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவு என்ன செய்யலாம்? சுமூகத்தை உருவாக்கலாம். சகோதரர்களே, ரியாத்மா நகரத்தில் ஒரு நடந்த ஒரு பிரச்சனை. ஒரு கணவனும் மனைவி புதிய தம்பதியினர், கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் சண்டை சண்டை சச்சரவுல என்ன செஞ்சாச்சு, பிரிஞ்சாச்சு. அவள் வந்து ப்ரெக்னென்ட். அப்போ அந்த கா அந்த ஆணோட மாப்பிள்ளையோடு நான் பேசுகிற நேரம் அவள் ப்ரெக்னென்ட் ஆகிக்கிறா, உங்களோட புள்ள தானேன்னு சொல்லவும் அவரோட கோவத்தோட உச்சம் எந்த அளவுக்கு சொன்னார் என்று சொன்னால், பெத்து டஸ்ட்பினில் போட சொல்லுங்க மௌலைன்றார். அவுது பில்லா, புள்ளைய பெத்து என்ன செய்ய சொல்லுங்க, டஸ்ட்பினில் போட சொல்லுங்க. இது என்ன அப்போ வேற யாருக்காவது உருவானதா நீங்கள் டஸ்ட்பினில் போட சொல்கிறதுக்கு? என்ன இல்லையே. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் பேச்சுவார்த்தை நடாத்தப்பட்டு பிறகு ரெண்டு பேரும் சமாதானமாகி இப்போ ரெண்டாவது பிள்ளையும் பெற்று இப்போ மூணாவது பிள்ளையும் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சொன்ன மாதிரி பேச்சுவார்த்தை என்ன செய்யும், தீர்வை கொண்டு வரும். அதுலேயும் தீர்வு வராவிட்டால் அடுத்த ஸ்டெப்பாகவும் அல்லாஹ் ஒரு தீர்மானத்தை தந்திக்கிறான். என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை? அப்போ தலாக். இதுக்கு மேலேயும் ஒத்து வருவதில்லைண்டா அப்போ என்ன செய்யுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுல அர்த்தம் இல்லை. இது கடைசி ஸ்டெப். நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க. சகோதரர்களே, பிரியறத்திலையும் கூட அல்லாஹ் என்ன விதிமுறையை சொல்கிறான்? அத்தலாக்கு மர்ரதான் ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப் அவு தஸ்ரீஹும் பிஇஹ்சான். எப்படி நல்லா சேர்ந்து வாழ்ந்தீங்களோ அதை போல நல்ல முறையில் பிரிஞ்சிருங்க. அதை போல என்ன செய்யுங்க, நல்ல முறையில் பிரிஞ்சிருங்க. அப்போ எனவே தலாக் சொன்னாலும் கூட அதுவும் நீதமான நேர்மையான முறையில் நல்ல முறையில் என்ன செய்யணும், அந்த தலாக் இருக்க வேண்டும். அப்போ இதுதான் கடைசி ஸ்டெப். அதுக்கும் பிறகு அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் அதை வச்சு தலாக் நடந்துட்டு என்றதை வச்சு அந்த குடும்பங்களுக்கு இடையில பிரச்சனை, பகைமை விளங்கிச்சா, இப்படி இந்த வாழ்க்கை பூராக ஜெம்ம பகை என்ற மாதிரியான ஒரு நிலையை என்ன செய்யக்கூடாது, ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இது வாழ்க்கையில் நடக்கிறது தான். பிரிஞ்சா அந்த பெண் வேறு திருமணம் செய்து கொள்ளலாம், இவர் வேறு திருமணம் செய்து கொள்ளலாம், வேறொரு வாழ்க்கையை என்ன செய்யலாம். எப்போ சரி வராதுன்னு காணப்பட்டதோ அப்போ பிரிகிறது நல்லது. சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் இந்த தலாக் என்றது இது நபியுடைய காலத்திலேயே என்ன, ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு மகன், நபி அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை. நபி அவங்க யாரை முடிச்சு கொடுத்தாங்க? தனது மாமியில மகளை முடிச்சு கொடுத்தாங்க, ஜெய்னபை முடிச்சு கொடுத்தாங்க. ஆனால் என்ன செய்யலை, ரெண்டு பேருக்கு இடையில வாழ்க்கை சரி வரல, கடைசியில் தலாக். இப்போ தலாக் சொன்னால் என்ன நடக்கும்? தலாக் சொன்னால் இப்போ நபி அவர்களுக்கு ஜெய்னப திருமணம் அல்லாஹ் முடிக்க சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நபி அவங்க ரகசியமாக ஜெயிதை கூப்பிட்டு சொன்னாங்களாம், தலாக் சொல்லாமல் அல்லாண்டு பொண்டாட்டியோடு இருந்துறப்பாண்டாங்க. இல்லைங்கச்சா? அப்போ அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான், நபியே வல்லாஹு முப்தீஹிமா, அல்லாஹ் உங்களோட உள்ளத்தில் உள்ளத்தை வெளியாக்குவான். நீங்கள் ஏன் இந்த அட்வைஸ் பண்ணுறீங்கன்றது எங்களுக்கு தெரியும். இல்லைங்கச்சா? நீங்கள் சகோதரர்களே, நபி அவங்க பயந்தாங்க. ஏன் பயந்தாங்க? இப்போ எங்களுக்கு தெரியும், ஜெய்னப் மாமிட மகள், ஓகே ஜெய்னபை முடிக்கலாம். ஆனால் முடித்தது யாரு? ஜெயிது வளர்ப்பு மகன். அப்போ மகனுடைய மனைவியை திருமணம் செய்ததாக சமுதாயம் கருதுமா இல்லையா? ஆனால் அல்லாஹ் ஒரு காரணத்தை சொல்லி காட்டுகின்றான். நாங்கள் ஏன் ஜெய்னபை உங்களுக்கு முடிச்சு வச்சோம்னு சொன்னா, வளர்ப்பு மகனுக்குரிய சட்டம் என்பது சொந்த மகனுடைய சட்டத்தை போன்றதல்ல. ஒரு சொந்த மகனுக்கு இருக்கக்கூடிய சட்டம் வளர்ப்பு மகனுக்கு கிடையாது. சரியா? பால்குடி உறவு மூலமாக ஒரு மகன் ஏற்பட்டாலும் கூட சொந்த மகனுக்கும் அவருக்கும் சட்டத்தில் வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ ஒரு வாப்பா மௌத்தா போய் சொத்தை விட்டுட்டு போனாருண்டா சொந்த மகனுக்கு தான் சொத்துல பங்கு, பால்குடி மகனுக்கும் என்ன செய்யாது, சொத்துல பங்கு கிடைக்காது. வளர்த்து யாரையாவது வச்சிருந்தாருன்னு சொன்னா அந்த வளர்ப்பு மகனுக்கும் கூட என்ன செய்யாது, சொத்துல பங்கு கிடையாது. பால் கொடுத்த மகனுக்கு மஹரம் உறவு உண்டாகும், மஹரம் உறவு அதனால் இருக்குது. அப்ப அதை ஹலாலாக்குன அல்லாஹ், மஹரம் உறவை அனுமதித்த அல்லாஹ் என்ன செய்யல, சொத்துரிமையில் பங்கு கொடுக்கல. சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹு யஃப்அலு மா யஷா, அல்லாஹ் விரும்பியதை செய்வான். யஃப்அலு மா யஷா வ யஹ்குமு மா யுரீத், தான் விரும்பியதை சட்டமாக்குவான், தான் விரும்பியதை செய்வான். எனவே அது அல்லாஹ்வோட சட்டம். இதில் ஏன் இப்படி செஞ்சான்னு கேள்வி கேட்கிறதா இருந்தா, அல்லாஹ் ஏன் இதை ஹலாலாக்குனான், ஏன் இதை ஹராமாக்குனான்? சகோதரர்களே, சிலதுக்கு காரணம் தெரியும், சிலதுக்கு காரணம் தெரியாது. விளங்கிச்சா? நீங்கள் ஊண்டி ஆழமாக போகிறதா இருந்தால் சும்மா மண்டையை போட்டு பழுதாகி கொள்ளாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அல்லாஹ்வை சந்திக்கிற நாள் ஒன்று இருக்கு. அண்டையை கேட்டுக்கொள்ளாமல் இல்லையா? ஆ? எந்த கேள்வியாக இருந்தாலும் துனியாவில் உங்களுக்கு பதில் கிடைக்காட்டி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறானே, எங்களை நீங்கள் சந்திக்கிற நாள் ஒன்று இருக்குன்னு சொல்கிறான். அந்த டைமில் கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ள வேண்டியதுதான். சும்மா மண்டையை போட்டு என்ன செய்ய தேவையில்லை. அல்லாஹ் சட்டம் போட்டு விட்டால் அந்த சட்டம் நேர்மை நியாயமானதாகத்தான் இருக்கும். அப்போ எனவே குடும்ப உறவுல அல்லாஹு தாலா படிப்படியாக படிப்படியாக என்ன செய்கின்றான், சில சட்டங்களை சொல்கிறான். இப்படி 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 உங்களுக்கு இடையில பிரச்சனை ஏற்பட்டால் நீங்கள் அதை தீர்த்து கொள்ள பாருங்க. எதுவுமே சரிவர இல்லை என்றால் தான் என்ன செய்யணும், அடுத்த கட்டம் நீங்கள் தலாக்கை பற்றி யோசிக்கணும். எடுத்துன்னே தலாக் அல்ல இது. சிலர்களை பார்த்தா எடுத்தொன்னே பொண்டாட்டிக்கு எப்படி இவர் வார்ன் பண்ணுறேன்னா உன்னை தலாக் பண்ணுவன், அவன் மனசால சொல்றியா இருக்கும், ஓ நல்ல சந்தோஷம், ஜஸாக்கல்லாஹ் ஹைரட், நீங்கள் போனீங்கன்னா என்ன நிம்மதி, சரியா? எனவே சகோதரர்களே, நாங்கள் இந்த தலாக்கை வச்சு என்ன, எனவே ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க, இது இது என்னமோ அவங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் மாதிரி. பெண்களுக்கும் அந்த உரிமையை மார்க்கம் கொடுத்திருக்கிறது. எப்போ நீங்கள் சரியில்லைன்னு கண்டாவோ அவக்கும் ரைட்ஸ் இருக்குது, ஹுல் என்று சொல்லி உங்களை விட்டு தூரமாகிறதுக்கு, உங்களையே விட்டு தூரமாக அந்த ரைட்ஸ் அவளுக்கும் இருக்கிறது. எனவே மார்க்கம் குடும்ப வாழ்க்கையில் சகோதரர்களே விட்டு கொடுத்து வாழ்வது என்பதை ஒரு பெரிய உபதேசமாக சொல்லுது. எல்லாத்திலையும் நோண்டி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னான். இப்போ சில சகோதரர்கள் சகோதரர்களே குடும்பத்தில் நடந்த எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கார். எப்போ பொண்டாட்டி சண்டை பிடிச்சா, சண்டை பிடிச்ச நேரம் அவன் சொன்ன வார்த்தை என்ன, அந்த நேரம் இவர் இதையும் கூட எழுதி வச்சுக்கான். அவுது பில்லா, என்னத்துக்கு இதெல்லாம் இதெல்லாம் நினச்சி நினச்சி இன்னும் கோவத்தை கூட்டிக் கொள்றதுக்கா? இல்லை, மார்க்கம் சொல்லுது விட்டு கொடுத்து நடங்க. சில விஷயங்களை தெரிஞ்சாலும் தெரியாதமா இருங்க, தெரிந்தாலும் என்ன செய்யுங்க, தெரியாதமா இருங்கள். இது உங்களுக்கு மத்தியில் அன்பு பரஸ்பரத்தை என்ன செய்யும், வளர்க்கும். எனவே சகோதரர்களே, குடும்ப வாழ்க்கைக்கு என்று மார்க்கம் சொல்லக்கூடிய போதனைகளை கணவன் மனைவி ரெண்டு பேரும் தெரிஞ்சு வாழணும். எனக்கு நிறைய பேருக்கு தெரியாது. பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு ஹதீஸ் நபி சொல்றாங்க, லா யஃப்ருகு முஃமினுன் முஃமினா, ஒரு மூமினான கணவன் ஒரு மூமினான மனைவியை கோபிக்க வேண்டாம்ன்றாங்க. கோபிக்காதீங்க. ஏன் காரணத்தை சொல்லித்தராங்க. அவளிடத்துல ஒரு தீய குணம் இருந்தால் ஒரு நல்ல குணமும் இருக்கும். இல்லைங்கச்சா? சில பொண்டாட்டிமார் நீங்கள் சொல்றீங்க, மாஷா அல்லா, கணவன்மாரை கவனிக்கிறதுல என்ன செய்வாங்கண்டா, தின்ன போடுறது, குடிக்க போடுறது, டைமுக்கு டீ ஊத்தர் கொடுக்கறது, அதிலெல்லாம் மிச்சம் என்ன செய்வாங்க, கவனமாக இருப்பாங்க. வேறு சில பகுதிகளில் அவங்கள்ட்ட வீக்னஸ் இருக்கலாம்.
எனவே ஒரு துறையில் அவர்கள்ட்ட குறை இருந்தால் இன்னும் ஒரு துறை உங்களுக்கு நிம்மதி அளிக்கக்கூடியதாக இருக்கலாம். எனவே அதை நினைத்து நீ திருப்தி அடைந்து கொள் என்றுதான் நபி அவங்க என்ன செய்கிறாங்க, எடுத்ததுக்கெல்லாம் என்ன செய்யாதீங்க, கோவிக்காதீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உபதேசிக்கின்றாங்க. எனவே சகோதரர்களே, இது குடும்ப வாழ்க்கைக்கு அடிப்படை. இன்னும் பல உபதேசங்கள் இருக்குது. அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு இது என்னென்னா, இந்த கல்யாணம் முடிக்க போகிற பிள்ளைகள் இருக்காங்களே, திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்க போகின்ற ஆண்களும் தான் பெண்களும் தான், இவங்களுக்கு செமினார் நடத்தி ஃபேமிலி வாழ்க்கை என்னன்றது எனக்கு கல்யாணம் முடிச்சு அடுத்தண்டே வீட்டுக்கு வந்துட்டான். என்னண்டா அவ சும்மா ஏருக்கு மார்க்கா பேசுகிறான், நேத்தான் கல்யாணம், அடுத்தண்டு உம்மா வீட்டில் வந்து என்ன கம்ப்ளைண்ட், யாரு மாப்பிள்ளை. ஏன் சகோதரர்களை, இது ஏலவே இவர்களுக்கு ஊற்றப்பட வேண்டும். திருமண வாழ்க்கை என்றால் அப்படித்தான், பிரச்சனைகள் வரும், பிணக்குகள் வரும், அதெல்லாம் எப்படி சமாளிக்கணும் என்ற விவரங்களை எல்லாம் என்ன செய்யணும், முன்கூட்டியே படித்து கொண்டால் பிரச்சனைகள் வரும்போது ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறாரு, இப்போ ரோட்டில் போகிறீங்கன்னு வைங்க, இந்த ரோட்டில் முன்னுக்கு போகல என்ன இங்கே ரோட் முன்னுக்க கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது என்று ஒருத்தர் தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகி போவார். தெரியாம போனோடனே அங்கிட்டு போய்த்து ஏசுவான், இவனும் கண்ட நின்ற நேரத்திலலாம் ரோட்டை போட்டு உடச்சி கொண்டு பாருங்களேன் என்று சொல்லி என்ன இவருக்கு போகிறதுக்கு வழி இல்லைன்றதுக்காக வேண்டி சமுதாயத்துக்காக நீ செய்ய வேண்டிய பணியை இவன் செஞ்சான். காருளுக்கு இருந்து ஏசுறான், யாருக்கு ஏசுறான்டே தெரியாது. அப்போ இந்த குமுறல்களுக்கெல்லாம் காரணம் என்ன? விவரம் தெரியாதது. சகோதரர்களே, கணவன் மனைவிக்கு என்று நபி அவர்கள் பல்வேறு உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். அதில் ஒன்று தான் இதுவும். ஒரு மூமின் இன்னொரு மூமினை என்ன செய்ய வேண்டாம், கோவிக்க வேண்டாம். நீ வெறுக்கக்கூடிய ஒரு குணம் இருந்தால் அவனிடம் நீ விரும்பக்கூடிய ஒரு குணம் இருக்கும். நபி அவங்க சொல்லித்தாராங்க. நபியுடைய வா திருமண வாழ்க்கை எப்படி இருந்துச்சு படிச்சு பாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டில் இருக்க போகல தானே இன்னொரு மனைவி என்ன செய்கிறாங்க, ஒரு கஞ்சி கோப்பையை அனுப்புகிறாங்க. கஞ்சி கோப்பை வீட்டுக்கு வந்து கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஆயிஷா நாய்க்கு என்ன செஞ்சு, கோபம் வந்தது. கோபம் வந்தால் ஒரே அடி அப்படின்னா கஞ்சி பானை கீழே விழுந்து நுரையிட்டு. அப்போ நபி அவங்க அந்த இடத்துல எப்படி நடந்து கொண்டாங்கன்னு பாருங்க. சுபஹானல்லாஹ். சகோதரர்களை, எடுத்தோன்னே குமுறி பாஞ்சு ஆயிஷாவுக்கு ரெண்டு அடியை போடணும்னு என்ன செய்யலை, அடிக்க போகல. ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு அபூபக்கர் சித்திகர்கள் அவங்கள கூப்பிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் போது அபூபக்கர் சித்திக் அவங்களுக்கு கோபம் வந்து ஆயிஷா நாய்க்கு அடிக்க போனாங்களாம். ஆயிஷா யார், மகள் தானே. ஆ அபூபக்கர் தான் பாஞ்ச. அப்போ சொன்னாங்களா நபி, அபூபக்கர் நான் இதுக்கு கூப்பிடலையே உங்களை, ரைட்டா, ஆயிஷாக்கு அடிக்கிறதுக்காக கூப்பிட்டவங்களா? இல்லை, நீங்கள் பிணக்க தீர்த்து வைக்க வரும், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டது. அப்போ பாருங்க, கை நீட்ட போனத்தை உடனே என்ன செஞ்சாங்க, நிறுத்தினாங்க. அபூபக்கர், இதற்காக உங்களை நான் அழைக்கவில்லை. விளங்கிச்சா? அப்போ கஞ்சிப்பானை உடஞ்சி கீழே விழுந்துச்சா என்ன சொன்னாங்க, கொண்டு வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்க, பார்த்தீங்களா உங்கள் தாய்க்கு கோபம் வந்து விட்டது என்று சொல்லலை, உங்கள் தாய் கோபித்து விட்டால் என்று சொல்லலை, உங்கள் தாய்க்கு ரோஷம் வந்து விட்டதுன்னாங்க.
அப்போ கோபத்துக்கும் ரோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, அப்படியே இல்லையா? அப்போ பாருங்க, வாய் பாவிச்ச வார்த்தை ஆயிஷா கோபித்து விட்டால்னு சொல்லலை, சொன்னாங்க உங்கள் தாயின்றாங்க. ஏன் ஆயிஷா நாயகி நபியுடைய மனைவி, எல்லாரும் மூமின்கள்ட்ட தாய்மார்கள், விளங்கிச்சா? அதனால தான் நபியுடைய வஃபாத்துக்கு பின்னால் அவங்கள திருமணம் செய்வது ஹராம், யாருக்கும் திருமணம் செய்ய முடியாது. அப்போ சொன்னாங்க காரத் உம்முக்கும், உங்கள் தாய் ரோஷமடைந்து விட்டாள். அப்ப பாருங்க, ஆயிஷா கோபமடைந்து விட்டாள்னு சொல்லலை. சுபஹானல்லாஹ். பாவிச்ச பா பாவிச்ச வார்த்தைகளும் கூட சகோதரர்களே, என்ன பாவிச்ச வார்த்தைகளும் கூட எவ்வளோ அருமையான, உங்கள் தாய் ரோஷம் அடைந்து விட்டால். இருந்தாலும் என்ன செஞ்சாங்க, நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றதற்காக எனக்கு வந்த கஞ்சி கொட்டிப்பட்டாலும் பரவாயில்ல, ஊற வந்த கோப்பையை உடைக்கலாம், இதுக்கு பதிலாக கோப்பையை ஒன்றை கொடுத்துருக்கேன்டாங்க. அப்படியே இல்லையா? எனக்கு வந்த கஞ்சி அது ஊற்றி பட்டுட்டு பரவாயில்ல நான் பொறுத்து கொள்கிறேன், ஆனால் அடுத்தவங்களோட கோப்பையை என்ன செய்யலாது, குடிக்கிறது உரிமை இல்லை. ஆயிஷா இதுக்கு பதிலாக இன்னொரு கோப்பையை கொடுத்துருவோன்னுட்டாங்க. அப்போ எனவே நபியுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை சகோதரர்களை பார்த்தாலும் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயத்தை வந்து நாங்கள் சமாளித்து நடக்கிறதுக்கு என்ன, சில கணவன்மார்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாஷா அல்லா வெளியில் பெரிய சண்டியர், ஆனால் வீட்டில் போனால் நொண்டியர். விளங்கிச்சா? வீட்டுக்கு போனால் என்ன ஆகும்ட்டு இங்கே பாய்வார், அங்கே போனத்தோட என்ன எல்லாமே அடித்தட்டுக்கு போயிடும். சகோதரர்களே, பேலன்ஸ் பண்ணி நடக்க சொல்லித்தான் மார்க்கம் சொல்லுது. விசேடமாக நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம்தான் இந்த திருமணத்துக்கு பின்னால் திருமணத்துக்கு பின்னால் இந்த மாப்பிள்ளை குடும்பத்தாரோடும் பொண்டாட்டியோட குடும்பத்தாரோடும் ஏற்படக்கூடிய சர்ச்சைகள். பெரும்பாலும் பெரும்பாலும் நடைமுறையில் உள்ளத்தை நான் சொல்கிறேன்னா, பெரும்பாலும் கணவன்மார் வந்து பொண்டாட்டியோட குடும்பத்தாரோட சண்டைகளை பெருசாக பிடிச்சி கொள்கிற இல்லை. ஆனால் அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா சண்டை இல்லாமல் இருப்பது என்ன, சண்டை இல்லாமல் இருப்பது மிக குறைவு. மாமி மருமகள் சண்டை இருக்குதே, சுபஹானல்லாஹ், அதை எந்த மருந்தால் தீக்கிறது என்றது தெரியாமல் அறிஞர்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். என்னத்தை உபதேசம் செஞ்சாலும் தலையில் ஏறுதில்லை சில பொம்பளைகளுக்கு. சகோதரர்களை, கல்யாணம் முடித்த ஃபர்ஸ்ட் வீக் நடந்த அந்த பிரச்சனையை கல்யாணம் முடிஞ்சு இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக வச்சு இன்னும் ஆ உங்களோட உம்மா, ஆ உங்களோட தாத்தா, உங்களோட தங்கச்சி, அந்த கல்யாணம் நடந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் நடந்த இன்சிடென்ட் அதை இன்னும் என்ன செய்யலை, மறக்கலை. அதை வச்சு ஒரு பெரிய பகைமையை வாழ்க்கை பூராக. இதனால் உங்களுக்கு கிடைக்க போகிற ஃபாய்தா ஒன்றும் இல்லை. உங்களுக்கு துனியாலேயும் நன்மை கிடைக்க போகிறது இல்லை, உங்களுக்கு ஆகிரத்திலேயும் நன்மை கொடுக்க கிடைக்க போகிறது இல்லை. எனவே ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. கணவனா கணவன் குடும்பமாக நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஆள். இவர் சும்மா வானத்திலிருந்து விழுந்தவர் இல்லை. அந்த தாயின் தந்தையும் தான் பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு உங்களுக்கு முடிச்சு தந்திக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நன்மை இல்லையா? இந்த நன்மைகளை நீங்கள் நினைச்சு பார்க்கக்கூடாதா சகோதரர்களே? அந்த தாயின் தந்தையும் அந்த மகனை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு இந்த நிலைமை கொண்டு வரதுக்கு என்ன பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளோ தியாகங்கள் செஞ்சிருப்பாங்க. பொண்டாட்டிக்கு அதெல்லாம் ஒன்றும் நினைவு இல்லை. கல்யாணம் முடிச்சு உமாக்கு சார்பா என்ன சரி ஒரு வார்த்தையை பேசிட்டாருன்னு சொன்னா சரி, தன் தாய்க்கு சார்பா தானே பே என்னையை விட உங்களோட உம்மா உங்களுக்கு பெருசா? சட்டப்படி பார்த்தா பெருசு தான் இல்லைங்களா? ஆனால் அதுக்காக வேண்டி நீங்கள் மூத்தில் அடிச்சோமா என் உம்மா தான் என்னைய விட உனக்கு உன்னைய விட எனக்கு பெருசுன்னு சொல்ல போனால் பிரச்சனை, அப்படியா இல்லையா? ஆனால் சட்டப்படி பார்த்தால் சகோதரர்களே அதுதான் உண்மை. நபி அவங்களிடத்துல வந்து ஒரு சஹாபி என்ன கேட்டாங்க, யார சொல்ல என் உபகாரத்திற்கு மிக அருகதையானவர் யார்? என்ன பதில் சொன்னாங்க? உம்முக்காண்டாங்க, உன் தாய். ரெண்டாவது முறையும் கேட்டார், என்ன சொன்னாங்க? உம்முக்க, உன் தாய். மூணாவது முறை உம்முக்க, உன் தாய். நாலாவது முறை உன் தந்தை. பொண்டாட்டின்னு செல்லல நபி, பொண்டாட்டின்னு என்ன செய்யல, சொல்லல. இந்த ஹதீஸை மனைவிமார்களுக்கு படிச்சு கொடுக்குற நேரத்தில் சொல்லி கொடுத்தீங்கண்டா விளங்கிச்சா, உங்களோட உம்மாவோட கனெக்ட் பண்ணி பேசாம அவட புள்ளைகளோட கனெக்ட் பண்ணி பேசுங்க. பார்த்தீங்களா, அவங்களோட புள்ளைகள் பெருசான உங்களுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் தருவாங்க தெரியுமா? நீங்கள் உம்மாவே, அப்படியா இல்லையா? நீங்கள் தாய். எனவே இதை மனைவி என்ற ஸ்தானத்திலிருந்து இந்த ஹதீஸை படிக்கிற நேரம் பொண்டாட்டிமாருக்கு கோபம் வருவது. ஏன்? அது என்ன உம்மா உம்மா உம்மா? எஸ், இது யார் நானா சொன்னது, நீங்கள் சொன்னதா? இது அல்லாட ரசூல் சொன்னது. அல்லாட ரசூல் சொன்னாங்கன்னா அது அல்லாடத்துலேருந்து வந்தது, அப்படியா இல்லையா? அப்போ அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்தும் மதிப்பும் மரியாதையும் தாய்க்கு. இதை நீங்கள் பொண்டாட்டியா இருந்து பார்க்காம நீங்கள் உம்மாவா ஆனீங்கண்டா, இல்லைங்கச்சா? நீங்கள் உம்மாவா ஆனீங்கண்டா உங்களுக்கு இந்த அந்தஸ்து இருக்குதா இல்லையா உங்களோட பிள்ளைகள்கிட்ட? அப்போ நான் வந்து மாப்பிள்ளை, நான் நாலாவது பொசிஷனில் தான் ஆகிக்கிறேன், நான் முதல் மூணும் உங்களுக்கு தான். அப்போ எனவே சகோதரர்களே, தாய்க்கு மார்க்கம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அந்தஸ்தை, மதிப்பை, மரியாதையை மனைவிமார் உணரக்கூடியவர்களாக இருக்கணும். நாளைக்கு நீங்களும் இதே பொசிஷனுக்கு வரத்தான் போறீங்க, நீங்களும் தாயாகத்தான் போறீங்க. நாளைக்கு உங்களோட பிள்ளைகளும் கல்யாணம் முடிக்கத்தான் போறாங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு உங்களையே தூக்கி எறிஞ்சு வாழ்ந்தா உங்களுக்கு எவ்வளோ பெரிய பாரமாக இருக்கும். அதே போன்று தான் உங்கள் தந்தை, உங்கள் கணவன்மார்களுடைய தாய்மார்கள், அவங்களுக்கு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்குது. எனவே அந்த மதிப்பை மரியாதை அவர் கொடுக்கறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. சகோதரர்களே, ரியாதில் ஒரு சகோதரர் எங்கள் ரவுதா Dawa சென்டருக்கு சந்திக்கணும்னு வந்தார். வந்து அவர் சொன்னது என்ன சொன்னார்? மௌலவி, எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் வசதியை தந்திக்கிறான். என்னை பொண்டாட்டி ஒன்று கேட்டால் நான் ரெண்டு கொடுக்குறாள், ஒன்று கேட்டால் ரெண்டு கொடுக்குறாள். அந்த அளவுக்கு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வசதியை தந்திருக்கிறான். ஆனால் இவ்வளவு செஞ்சாலும் என்னுடைய உம்மாக்கோ சிஸ்டர்ஸுக்கோ நான் எதையாவது செஞ்சால் மோம் என்ன செஞ்சிருது, சுழிச்சு போயிருது. ஏன்னு விளங்குது இல்லை. கேட்டால் இல்லை, என்னைகிட்ட கேட்டு என்னைகிட்ட சொல்லி தான் கொடுக்கணும். நீங்கள் என்ன செக்ரட்டரியா நீங்கள்? என்ன அப்போ அவர் என்ன கேள்வி கேட்க வந்திருக்காருண்டா, அப்படி செய்யணுமா மார்க்கத்தில் சட்டமா? நான் என் தாய்க்கும் தந்தைக்கும் எதையாவது கொடுத்தால், என் சகோதரிகளுக்கு எதையாவது கொடுத்தால் பொண்டாட்டிட்ட பெர்மிஷன் கேட்டா கொடுக்கணும். சகோதரர்களே, மார்க்கத்தில் அப்படி ஒரு சட்டமே இல்லை. மனைவிக்குரிய கடமைகளை ஹக்குகளை நீங்கள் செய்கிறீங்கண்டா அதில் குறை செஞ்சால் அவ கேட்கணும், அதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் உங்களோட தாய்க்கு தந்தையருக்கு நீங்கள் கொடுக்கறதையோ, உங்கள் பிள்ளை உங்கள் சிஸ்டர்ஸ்மாருக்கு நீங்கள் கொடுக்கறதையோ கேட்குற ரைட்ஸ் அவங்களுக்கு இல்லை. முதலாவது ஒவ்வொரு மனிதனும் பேசுகிற நேரம் தனக்குரிய அந்த உரிமை, தனக்குரிய தகைமையிலிருந்து பேசணும். எனக்குரிய பவுண்டரி ஏதோ அதுக்குள்ளேருந்து பேசணும். அவர் தன்னுடைய தாய்க்கு செலவழிக்கிறதுக்கு கணக்கு கேட்கறதுக்கு நான் யாரு?
எனக்கு அந்த ரைட்ஸ் இருக்குதா? பெண்கள் இதை ஏன் விளங்க மாட்டேங்கிறாங்க? அவருடைய தாய் என்று சொன்னால் நீங்கள் நினைக்காதீங்க அது யாரோ ஒரு பொம்பளைன்னு சொல்லி. இல்லை, இந்த அளவுக்கு உங்களை பார்க்குற அளவுக்கு படித்து ஆளாகி அவர் பெரிய போஸ்டில் வர்றதுக்கு அந்த உண்மை தான் காரணம். இல்லைங்களா? அந்த தாய்ப்பட்ட கஷ்டம்தான் இன்றைக்கு அவர் இந்த நிலைமையில இருக்கிறாரு. ஏன் இதை மறக்கிறார்கள்? எனவே சகோதரர்களை, நினைவுபடுத்தப்பட வேண்டிய மிக முக்கியம், சட்டத்தில் இடம் இல்லை, அப்படி ஒரு சட்டமே இல்லை. என்ன, மனைவிடத்தில் கேட்டுதான் கணவர் தன் குடும்பத்தவர்களுக்கு செலவழிக்கணும் என்ற ஒரு சட்டம் மார்க்கத்தில் இல்லை. அல்லாஹ் அப்படி ஒரு சட்டம் போடவே இல்லை. உங்களுக்கு தர வேண்டியதை தராட்டி கேளுங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுல கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. முதலாவது நீங்கள் எதையாவது குழப்பத்தை போட்டு பெற்றோரோட மனைவியோட பிள்ளை, அதாவது தாயோட சகோதரிமாரோட ஏதாவது சண்டைகளை அவர் உருவாக்கி கொண்டால் அதுக்கு காரணம் யாரு? நீங்கள் தான். அந்த பாவத்தை ஏன் நீங்கள் சுமக்க போறீங்க? எனவே அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு மனைவியும் தன் கணவனுக்கு அவர் தன்னுடைய குடும்பத்தவர்களோடு சேர்ந்து வாழ ஹெல்ப் பண்ணணும். ஒவ்வொரு மனைவியும் ஒவ்வொரு கணவனும் தன் மனைவி தன் குடும்பத்தவர்களோடு சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன செய்யணும்? ஹெல்ப் பண்ணணும். ஏன்? அந்த மனைவிக்கு ஹக்கு இருக்குது தன்னுடைய தாய் தந்தையர் விஷயத்தை கவனிக்கிறதுக்கு, அவங்களோடு சேர்ந்து வாழ்ற கடமை அவக்கு இருக்குது. எனவே அந்த கடமையை செய்யறதுக்கு என்ன, இப்போ சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாதிரி எல்லையை மீறி உன்னோட வாப்பாவோட பேசக்கூடாது, உம்மாவோட பேசக்கூடாது, நானோட பேசக்கூடாது, அவரோட தனக்கு தகுதி இல்லாத உரிமை இல்லாத விஷயங்களை எல்லாம் சட்டமாக போடு. குடும்ப உறவை முறிக்கும் ரைட்ஸ், அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? அல்லாஹ் உன்னை சேர்ந்து வாழ சொல்றான், அதை பிரிஞ்சு வாழுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் வைக்குது? எனவே சகோதரர்களே, தனக்கு தகுதி இல்லாததுல என்ன செய்யக்கூடாது? ஏதாவது மார்க்க ரீதியாக சேர்ந்து வாழ்வதில் முரண்பாடுகள் பிழைகள் இருக்குமானால், அதாவது விபரீதங்கள் இருக்குமானால் அப்ப கணவன் அட்வைஸ் பண்ணலாம். இப்படி அங்கே போகிறதால உங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்குன்னு அட்வைஸ் பண்ணலாம். இல்லாமல் குடும்ப உறவைகளை முறித்து வாழுமாறு கட்டளை பிறப்பது என்பது நீ நரகத்துக்கு போன்று சொல்கிற அடையாளம் தான். ஏன் நபி அவங்க சொன்னாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், குடும்ப உறவை முறித்து வாழ்பவன் சுவனம் செல்ல மாட்டான்டாங்க. சுவனம் செல்ல மா இது எவ்வளோ பெரிய ஒரு எச்சரிக்கை. எனவே இந்த எச்சரிக்கையை நான் கவனத்தில் கொள்ளாமல் உமாவோட பேசக்கூடாது வாப்பாவோட பேசக்கூடாதுன்று மனைவிக்கு சட்டம் போட்டால் இது எவ்வளோ பெரிய பாவம் சகோதரர்களே. எனவே இந்த ரைட்ஸ் இல்லை. இந்த ரைட்ஸ் என்ன, இந்த விஷயத்தில் மனைவி மாறு செய்தாலும் அவள் குற்றவாளி அல்ல. மாப்பிள்ளை பேசக்கூடாதுன்னு பேசி சட்டம் போட்டு வச்சுக்கிறார், அவள் களவுல பேசினான்னு வைங்க, அவள் குற்றவாளி அல்ல. ஏன்? இந்த மாப்பிள்ளை போட்ட சட்டம் இருக்குதே, இது அல்லாட சட்டத்தை மீறிய சட்டம். எனவே நபி அவங்க சொல்லிட்டாங்க, அல்லாவுக்கு மாறு செய்யும் விடயத்தில் எவருக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டாம்னாங்க. அல்லாவுக்கு மாறு செய்யும் விடயத்தில் எவருக்கும் கட்டுப்பட வேண்டாம். இப்போ மாப்பிள்ளை வந்து தொழக்கூடாதுன்னு பொண்டாட்டிக்கு சொன்னால் தொழாமல் இருக்கிறோமா? இல்லை என்ன மாப்பிள்ளை தொலைவான்னு சொல்லிக்கிறாரு, அப்படியா? ஆ, அப்போ மாப்பிள்ளை அல்லாவை விட மாப்பிள்ளை பெருசோ. எனவே சகோதரர்களை, அல்லாவுக்கு ரசூலுக்கு மாறு செய்யும் விடயத்தில் கணவனோ மனைவியோ எதையாவது சொன்னால் அதற்கு கட்டுப்பட வேண்டும் என்ற கடமை கணவனுக்கும் இல்லை, மனைவிக்கும் இல்லை.
எனவே குடும்ப வாழ்க்கையில் மார்க்கம் என்னென்ன உரிமைகளை கடமைகளை சொல்லி இருக்கிறதோ அந்த பவுண்டரிக்குள்ளே நின்று நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொன்ன சகோதரர்களை, உண்மையில் வாழ்க்கை செழிக்கும், நிம்மதி சந்தோஷம் அந்த வாழ்க்கையில் மிளிரும். ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளை பேணப்படக்கூடிய குடும்ப வாழ்க்கை. அல்லாஹ் அந்த வாழ்க்கையில் என்ன செய்வான்? பரக்கத்தை உண்டாக்குவான். எனவே எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் வாழ்ந்து வெற்றி பெற வல்ல நாயன் அல்லாஹ் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம வ பாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.